இந்த ஆடி மாதம் வந்தாலே அலப்பறை தாங்க வீட்டில். அதுவும் இந்த வாண்டுங்க இருக்க வீட்டில் ஒரே கொய்யாமையா கொய்யாமையான்னு சத்தம்தான் பயங்கரமாக. ஆனால் ஒரு வேலையும் செய்ய மாட்றாங்க. முக்கியமாக ஒரு வாண்டு இருக்குது. அந்த வாண்டு இருக்குது பண்ணுற சேட்டை இருக்கே, ஐயோ இவதான்.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
இந்த டான்ஸ் ஆட முடியுமா உன்னால? நான் கலாய்கிரி ஆட தெரியாதுன்னு.
இந்த ஆடி மாதத்தில் யார் வீட்டினா கூழ் ஊற்றுனாங்கன்னா கண்டிப்பாக போய் குடிங்க. ஸ்ட்ரீட்டில் யாருன்னா ஊற்றுனா பார்த்து குடிங்க. இந்த பொங்கணும் சாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் இப்போ தான் சாப்பிட்டேன், இதுவரையும் சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் வருஷம் வருஷம் கூழ் ஊற்றுவாங்க. கூழ் ஊற்றும் போது ஒரு சந்தோஷம்தான். எல்லோரும் கூப்பிட்டு கொடுத்து அது ஒரு ஹாப்பி தானே பார்க்கும்போது. சொந்தக்காரங்களை பார்க்குறது ஒரு விசேஷ நாளாக தான் பார்க்க முடியும். பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் பார்க்க முடியுது. கூழ் ஊற்றும் போது அவங்க வராங்க நம்ம வீட்டுக்கு, அவங்க ஊற்றுனாங்கன்னா நம்ம போவோம் அவங்க வீட்டுக்கு. அது ஒரு ஹாப்பி தான் அந்த மூமெண்ட்டு. இதெல்லாம் கூட
சேர்த்து எடுக்கணும்.
சரி சரி சரிம்மா சரிம்மா.
குடிப்பா குடிப்பா.
என்ன பிரமாதம்! இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அது கரெக்டாக சொன்னோம். பய கிதர் ஹிந்தியில் பூந்துலா சொன்னாங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வேணாம் வேணாம். அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு கூழு குடிக்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருந்துங்க. ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சுருக்காங்க. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அம்மா கை பக்கம் தனி தான் செய்கிறதுல, சொல்லவா வேணும். ரொம்ப அருமையாக இருந்தது. அதுலேயும் அந்த கருவாட்டு குழம்பு ஹைலைட்டு. அதாங்க டேஸ்ட்டாக இருந்தது வேறு. நானே 4 வாட்டி வாங்கி குடிச்சிட்டேங்க கூழை. பா டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. இங்கே இருக்கிற வாண்டுக்கு தொல்லை தாங்க முடியல. வீட்டுக்குள்ளே போயிட வேண்டியதுதான் சைலண்ட்டாக. ஆஹா, வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு வருஷத்துக்கு ஒன் டைம் தான் பார்க்க முடியுது இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் கண்ணில். பார்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அந்த களியை அந்த கருவாட்டு குழம்புல ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு பயங்கரமாக இருந்தது. அந்த கருவாட்டு குழம்பு கீரை, ஐயோ சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. சாப்பிடும்போது அப்போ கூட பாருங்களேன் பின்னாடி வாண்டு சாப்பிடு. உள்ளே வந்து சாப்பிடலாம்னு பார்த்தா என் பையனை விட மாட்றான், அண்ணன் பையனை விட மாட்றாங்க. ரெண்டு பேரும் சுற்று போட்டாங்க என்ன அடிக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் இங்கேருந்து வேலைக்கு ஆகுது. சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு ரூமில் போய் தூங்க வேண்டியதுதான் நிம்மதியாக. பாய்.